Hello friends, weight லாஸ்க்கு ரொம்பவும் ஹெல்ப் பண்ணக்கூடிய கொள்ளு தோசை எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் கொள்ளு எடுத்திருக்கிறேன். பாருங்கள், ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். அது ஒரு பவுலில் நம்ம சேர்த்துடலாம். எந்த டம்ளரில் நீங்கள் மெஷர் பண்ணுறீங்களோ அதே டம்ளர் தான் எல்லாத்துக்குமே நீங்கள் ஒரே மெஷர்மெண்ட் தான் எடுத்துக்கணும். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கிறேன். அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கிறேன். முழு உளுந்து எடுத்திருக்கிறேன். கொஞ்சம் போல் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு 4-5 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து இந்த மாதிரி ஊற விட்டுருங்க. இது ஒரு 8 மணி நேரத்துக்கு கட்டாயமாக ஊறணும். இப்போ பாருங்கள், 8 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லாவே ஊறி வந்திருக்கு. இந்த தண்ணியை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இது ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் மாவு. அது லைட்டாக கொர கொரன்னு இருக்குது பாருங்கள். ஸோ இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்ச மாவை ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து உங்கள் கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து ஒரு 4லேருந்து 5 மணி நேரத்துக்கு புளிச்சா கரெக்டாக இருக்கும். ஓவராக புளிச்சாலும் நல்லா இருக்காது. ஸோ ஒரு 4லேருந்து 5 மணி நேரமே கரெக்டாக இருக்கும். பாருங்கள், 5 மணி நேரம் ஆச்சு எனக்கு புளிச்சு வர்றதுக்கு. இந்த மாதிரி புளிச்ச உடனே வந்து நீங்கள் தோசை சுட்டுடலாம். மாவு புளிச்ச உடனே வந்து நீங்கள் உடனே தோசை பண்ணுறீங்கன்னா ஃபைன். இல்லைன்னா வந்து நீங்கள் கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஏன்னா மாவு ரொம்ப புளிச்சாலும் சாப்பிட்றதுக்கு வந்து புளிச்ச ஸ்மெல் வரும், நல்லாவே இருக்காது. அதனால தான் சொல்கிறேன். மேக்ஸிமம் இந்த மாதிரி நம்ம தோசைக்கு நம்ம ரெடி பண்ணுற மாவு வந்து 2 நாளைக்கு மேலே கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் சாப்பிடுங்க, அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தோசை டவா வந்து நல்லா சூடாக இருக்குது. நம்ம தோசை பண்ணி எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வரும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நெய்யோ எண்ணெயோ ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. பாருங்க, நல்ல சூப்பர் கிறிஸ்பியாக வந்திருக்கு. தோசை ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.